从现在拿起来。

Ini adalah sebuah Ini dia, ya, dia menghindar banget. ini sih? Ya, kalau okay. kita

मैं ज़रूर करूंगा। मैं क्यों बात करूंगा? इधर वो किचन होता

ಅಂದ್ಬಿರಕ್ಷ ಸಿಂಹರಾಶಿ ಪೂರ ಸೋರಿ ಅದೇ ನೆಟ್ಟು ಬಿಟ್ಟು

Aku bilang, <laughs> <laughs> নাম নাম করে ভнди পড়লে মালটিপল পড়লে তো 谢谢

மகத்தில் அப்பவும் சனியோட வீடு அப்போ அவங்க எடுத்துக்கிட்ட காரியம் இந்த பன்னெண்டு முடிச்சு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு அப்படிங்கிற ராசிங்க பதினஞ்சு வரைக்கும் இங்கே காமிக்கு போயிருக்காங்க கரெக்டுங்களா அப்போ மிதனத்துலாம் பதில் இந்த சோவி இருக்கு ஒரு வீட்டையே வச்சாலும் ஒரு சோவி ஒரு சோவி இங்கே இருந்தால் கூட வேறு விதம்னு சொல்லலாம் அப்போ இது என்ன சொல்லுதுன்னா இப்போ வந்து குழந்தை பார்க்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு சாப்பிட சொல்லலாம் ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துங்க அதுக்கப்புறந்தான் குழந்தை வரணும்னு சொல்லலாம் அவங்க வேறு இப்ப சோதிப்படின்னா மகரத்தில் சோதியமும் குடும்பத்திர சோதின்க்கா இவங்க குழந்தையை ட்ரை பண்றதுல இவங்க வீட்டில் ஒரு இறப்பு காரியம் நினைச்சுட்டா குழந்தை எப்பெல்லாம் ட்ரை பண்ணுறாங்களோ அப்போல்லாம் ஒரு இறப்பு செய்தி உங்களுக்கு வந்துகிட்டே அப்போ அந்த உயிர் வாழ்கிறதுக்காக கேட்குறீங்க அது போய் இருக்கும் அப்போ சகல சரியாகுது வந்து அப்போ இந்த குரு வீட்லேயே வந்திருக்கனால ஒன்பதாம் மடம் என்பது என்ன அஞ்சாம் மடம் முதல் குழந்தை ஏழாம் மடம் தாய் வழி குழந்தை ஒன்பதாம் மடம் மூணாவது குழந்தை அப்போ மாற்று தாய் எடுத்து வளர்த்துற குழந்தை வளர்த்துக்கிட்ட சொல்லுவோம் இல்லை இப்போ வந்து வர மாட்டாங்க இது வந்து நீங்கள்

ஏழாம் பழகுதான ஒத்துக்கிறப்பட்டு தானே ஏழாம் பாவம் தான் அவங்களுக்கு முடியாது அவங்க அரை மணி நேரம்